நிறைய மீன் வந்திருக்கு. மக்களை, இப்போ நம்ம அண்ணா வலையிலப்பட்ட மீன்லாம் பாருங்க. இது வந்து முதலாம் போட்டு. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களே, நம்ம தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போட் ஒன்று வந்திருக்கு. ஸோ லைவா இப்போ நம்ம என்ன வலை போயிருக்காங்க, என்னென்ன மீன் வந்திருக்குங்கிறத பார்க்க போறோம். வாங்க போய் பார்த்துடலாம். இங்கெல்லாம் மிஷினே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. எங்க ஊர்ல வேற மாதிரி இருக்கு. இறால் வலையும் இந்த வலையும் சேர்த்து போயிருக்காங்க. என்ன பெரிய இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இருக்கிறது
எங்க எப்படிங்க?
இதுதான் இதுதான். இது எந்த ஊருக்கா?
பெரிய தலை.
பெரிய தடவை.
ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஆமா, ஃபைவ் தள்ளி போட்டுருக்கீங்க வந்து. இறால் வலையும் பச்சை வலையும் சேர்ந்து போயிருக்காங்க. கூட உள்ள மீனை நான் தூக்க போறேன். நிறைய மீன் வந்திருக்கு. இதுல உயிரோட துடிக்குது மக்களே மீன்.
மஞ்ச மஞ்ச.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, துடிக்குது பாருங்க. இது இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அப்படியே வந்து வியாபாரத்துக்காக அப்படியே வரிசையா அடுக்கி வச்சிருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை கடல் போவீங்களோ?
எல்லா நாளுமே நாங்கள் போவோம்.
ஆ ஆ
எல்லா நாளுமே போவோம்.
யாராச்சும் இறந்தா மட்டும் போக மாட்டோம்.
சரி சரி. மக்களே, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு மீன் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடியில ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. வாரத்துல ஏழு நாளும் கடலுக்கு போறாங்க. நீங்க டேரக்டா வந்து இங்க இவங்கள்ட்டே வந்து நீங்க ஃப்ரெஷ்ஷா மீன் வாங்கிட்டு போயிடலாம். இறால்ல பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு இறாலு, காரல், அப்புறம் நவரை, கத்தாழை அந்த மாதிரி மீன் தான் வந்து இருக்கு. நண்டு, கனவா,
என்ன போல பக்கம் அந்த வலைக்கு கீழே வருது மாடு வச்சுட்டு.
இறாலுமா
இறால்லாம் என்ன ரேட்டு போகுதுன்னா
இறால் என்ன ரேட்டு போகுதுன்னா ஒரு கிலோ அப்படி ஒரு நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா.
ஆ,
தொழில் இங்கே எப்படி?
இங்கேயோ பரவாயில்ல. வந்துச்சுன்னா வந்துகிட்டே இருக்கும்.
ம் ஒன்றும் வராதுண்ணே.
வரலைன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு வராது.
குட்டி காரல்.
என்டிபிஎல் இருக்கா?
ஆமாம், சரி சரி.
என்டிபிஎல் அங்கிட்டு ஒரு ஏரியா இருக்கா?
கடலை பாருங்க, ரொம்ப குட்டியா இருக்குது. அது என்ன நண்டு?
ஐயோ, ஆமாம், ரெண்டு காலம் முடிஞ்சு போகுது.
மக்களை, இதுதான் பார்த்தீங்கன்னா ஆம நண்டு. காலை தான் முடிச்சாச்சு. இப்போ நம்ம சிவப்பு கலர்ல இருக்கு பாருங்க.
தூர மீன் உருவம் ஆர்டர் போடலான்னு பார்த்தேன்.
இல்ல
எப்படி ஆர்டர்
வாட்ஸ்அப்ல மக்களை, இப்போ நம்ம அண்ணா வலையிலப்பட்ட மீன்லாம் பாருங்க. இது வந்து மதன மீன், உயிரோட தான் துடிச்சிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இது பாக்குறக்கே வந்து ஒரு மாதிரி சாக்லேட் கலர்ல இந்த மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா தோலை மீனுன்னு சொல்லுவோம். வாய் பகுதி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இது பாருங்க, இது நல்லா உயிர் போனதுனால ஒரு மாதிரி வாயெல்லாம் ஊதிச்சு இப்போ வாய் விரிஞ்சிருச்சு பாருங்க இதுக்கு. இப்போ உயிர் நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்க மீன் பாத்தீங்கன்னா வாயை மூடி இருக்குது. இதுக்கு மீன் மேல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த செதில் வந்து அப்படியே அழகா தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து மஞ்சப்பாறை. நம்ம இது வந்து நம்ம அயலை மாதிரி தான் பாக்குறதுக்கு இருக்கும். ஆனா வால் பகுதி அப்புறம் இந்த இந்த பகுதியெல்லாம் வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும். ஆனா மஞ்சப்பாறைன்னு சொல்லுவோம். இது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அப்புறம் இது பாத்தீங்கன்னா நம்ம கிளி மீன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கிளி மீன். இது வந்து பாத்தீங்கன்னா நவரை. நவரையில பாத்தீங்கன்னா எல்லா மீனுக்குமே இந்த ஒரு கருப்பு கலர்ல வந்து மை வச்ச மாதிரி இருக்கும். அது எல்லா மீனுக்குமே வந்து அப்படிதான் இருக்கும். இங்க பாருங்க, வால் பகுதியில வயிற்று பகுதியில வந்து கருப்பு கலர்ல வந்து மை வச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறாலு ஃப்ரெஷ்ஷா வந்து துடிச்சிட்டு இருக்கு. இதுல வரி இறாலு வெள்ளை இறாலு எல்லாமே கலந்து கிடக்குது. இந்த இந்த இறாலை பாருங்க எப்படி உள்ள ஒரு மாதிரி ஓடுது. ஐயோ வர மாட்டேங்குது, உள்ள மாட்டிட்டு இருக்கு. உள்ள ஒரு மாதிரி ஒரு தண்ணி மாதிரி ஓடுது. இது பாத்தீங்கன்னா ஓரா மீன். இதுவும் வந்து உயிரோட தான் இருக்குது. இப்போ இங்க பாருங்க எப்படி துடிச்சிட்டு இருக்குன்னு பாருங்க. இது பாத்தீங்கன்னா புள்ளி கத்தாழ. ஆஹ் இதோட இந்த மீன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான மீன். ஏன் அப்படின்னா அந்த ஐயோ எல்லாமே உயிரோட துடிச்சிட்டு இருக்குது.
விலை மீன் வாழை கிடக்கு பாருங்க.
இங்க பாருங்க, ஓராவும் துடிச்சிட்டு இருக்குது.
ஒன்னே ஒண்ணுதான் கிடக்கு.
இது பாத்தீங்கன்னா புள்ளி கத்தாழ. இதோட இந்த காது பகுதி பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா விரிஞ்சு போய் இருக்கும். இது கடல்ல மிதக்கும் போது பார்க்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ புள்ளி கத்தாழ மேல பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய முள் இருக்கும். ஸோ இது வந்து உயிரோட தான் இருக்குது. நம்ம வந்து டைட்டா பிடிச்சிருக்கோம். இப்படி துள்ளுறான் பாருங்க.
இப்போ ஆன் the ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேல்ஸ் ஆயிரும் எல்லாமே. நேரடியாக வந்து வந்து மக்கள் வந்து வாங்குறதுக்கு வந்து வந்துடுவாங்க. ஸோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் வந்து தூத்துக்குடியில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம நம்ம எல்லாருமே வந்து மீனவ பொண்ணு சுபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye, take care.